அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, செவன்த் ஸ்டாண்டர்டில் தென்னிந்திய புதிய அரசுகள் பிற்கால சோழர்களும் பாண்டியர்களும் அப்படிங்கிற லெசன் இருக்குப்பா. அந்த லெசனை இந்த வருஷம் நமக்கு குரூப் ஃபோரில் கொடுத்துருக்க new syllabus படி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான லெசன்ப்பா. ஏன்னா இந்த வருஷம் வந்து அவங்க தமிழகம் சார்ந்த நியூஸுக்கு தான் இம்பார்ட்டன்ட் கொடுத்துருக்காங்க. அதனால நம்ம தென்னிந்திய அரசுகள் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக பார்க்கணும்ப்பா. இது செவன்த் புக்கில் இருக்க லெசனு. இதில் இருக்க ல important points எல்லாமே உங்களுக்கு ஒன்லைனராக தொகுத்து கொடுத்துருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஒன் பாருங்கள், பண்டைய சோழ அரசின் பகுதி. அதாவது பண்டைய காலத்தில் சோழ அரசரோட பகுதி எதுவாக இருந்துச்சுன்னா காவேரி கழிமுக பகுதி தான் அவங்களோட பகுதியாக இருந்துச்சு. பண்டைய சோழ அரசின் தலைநகரம் எதுன்னு பார்த்தீங்கன்னா உறையூர். அந்த உறையூர் எந்த இடத்துல இருக்கும்னா திருச்சிராப்பள்ளியில தான் இருந்துச்சு. நெக்ஸ்ட் பாருங்க, ஒன்பதாம் நூற்றாண்டில் சோழ வம்சத்தை மீட்டெடுத்தவர் யாருன்னா விஜயாலய சோழன் தான் சோழ வம்சத்தை வந்து மீட்டெடுத்தாங்க. அவங்க தான் பிற்கால சோழன். தஞ்சாவூரை கைப்பற்றி தலைநகராக ஆக்கியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா விஜயாலயன் தான். அவங்க தான் வந்து தஞ்சாவூரை கைப்பற்றி அந்த தஞ்சாவூரை தலைநகரமாக கொண்டு ஆட்சி செஞ்சிருப்பாங்க. முதலாம் ராஜேந்திரனுக்கும் அவருக்கு பின் வந்தோருக்கும் எந்த இடத்தை வந்து தலைநகரமாக கொண்டு ஆட்சி செஞ்சாங்கன்னு பார்த்தீங்கன்னா கங்கை கொண்ட சோழபுரத்தை தான் தலைநகரமாக கொண்டு ஆட்சி செஞ்சாங்க. விஜயாலயன் அவர்கள் வந்து தஞ்சாவூரை தலைநகரமாக கொண்டு ஆட்சி செஞ்சாங்க. நெக்ஸ்ட்டு, சோழ பேரரசின் மாபெரும் வல்லமை பெற்ற பேரரசராக கருதப்பட்டவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா முதலாம் ராஜராஜன். அவங்களோட பீரியட் பாருங்க, தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சுல இருந்து ஆயிரத்தி பதினாலு வரைக்கும். நெக்ஸ்ட்டு, ராஜராஜேஸ்வரம் அப்படிங்கிற கோயில் வந்து பிரகதீஸ்வரர் கோயில் அப்படின்னு அழைக்கப்படுது. அது வந்து தஞ்சாவூர்ல கட்டுனது யாருன்னு பார்த்தீங்கன்னா முதலாம் ராஜராஜன் அவர்கள் தான் இந்த ராஜராஜேஸ்வரம் அப்படிங்கிற தஞ்சை பெரிய கோயிலை வந்து கட்டியிருப்பாங்க. முதலாம் ராஜராஜனுடைய பையன் யாருன்னா முதலாம் ராஜேந்திரன். அவங்களோட பீரியடு ஆயிரத்தி பதினாலுல இருந்து ஆயிரத்தி நாற்பத்தி நாலு வரைக்கும். முதலாம் ராஜேந்திரன் வந்து எப்போ அரியணை ஏறுனாங்கன்னா ஆயிரத்தி இருபத்தி மூணுல தான் வந்து அவங்க அரியணை ஏறுனாங்க. கங்கை கொண்டான் அப்படிங்கிற பகுதி வந்து கங்கையை கைப்பற்றியவன் அப் அதாவது அவங்க கங்கையை கைப்பற்றியதுனால கங்கை கொண்டான் அப்படின்னு சொல்லி தன்னை பிரகடன பிரகடனப்படுத்தி கொண்டவங்க யாருன்னா முதலாம் ராஜேந்திரன் அவர்கள் தான் கங்கை கொண்டான் அப்படின்னு சொல்லி தன்னை பிரகடனப்படுத்திக்கிட்டாங்க. வட இந்திய போர்களில் பெற்ற வெற்றியின் நினைவாக எழுப்பப்பட்டது. அதாவது இந்த முதலாம் ராஜேந்திரன் இருப்பாங்கல்ல, அவங்க வட இந்தியா வரைக்கும் போய் போர் தொடுத்து வெற்றி கண்டிருப்பாங்க. அந்த வெற்றியின் நினைவா வந்து அவங்க என்ன கட்டுனாங்கன்னு பார்த்தீங்கன்னா கங்கை கொண்ட சோழபுரம் அப்படிங்கிற கோயிலை வந்து கட்டுனாங்க. இந்த கோயிலை கட்டுனவங்க யாருன்னா முதலாம் ராஜேந்திரன் அவர்கள் தான்.
முதலாம் ராஜேந்திரன் ஸ்ரீ விஜய பேரரசை வந்து கை கைப்பற்ற துணை புரிந்தது எதுன்னா அவங்களோட கப் கடற்படை, அதாவது கப்பல் படை இருக்கு இல்லைங்களா, அதுதான் வந்து அவங்க ஸ்ரீ விஜயம் அப்படிங்கிற பேரரசை வந்து கைப்பற்றுறதுக்கு துணை புரிஞ்சிச்சு. இந்த ஸ்ரீ விஜயம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தெற்கு சுமத்ராவில் தான் இருக்கு. நெக்ஸ்ட்டு, விஜயாலயன் வழிவந்த சோழ வம்சத்தின் கடைசி அரசர் யாருன்னா அதிராஜேந்திரன் அவர்கள் தான். இந்த பிற்கால சோழர் வம்சத்தை ஸ்டார்ட் பண்ண விஜயாலயன் அவர்கள் வழிவந்த கடைசி அரசர். நெக்ஸ்ட்டு, யாருடைய ஆட்சி காலத்தில் சோழர்களுக்கும் கீழே சாளுக்கியர்களுக்கும் இடையிலான திருமண உறவு தொடங்கியதுன்னு பார்த்தீங்கன்னா முதலாம் ராஜராஜன் காலத்துல தான் இந்த சோழர்களுக்கும் கீழே சாளுக்கியர்களுக்குமான திருமண உறவு வந்து ஸ்டார்ட் ஆச்சு. முதலாம் ராஜராஜன் மகள் யாருன்னா குந்தவை. அவங்கள வந்து அவர் யாருக்கு ராஜராஜன் அவர்கள் கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்கன்னா சாளுக்கியா இளவரசர் விமலா ஆதித்யனுக்கு தான் வந்து இந்த குந்தவையை கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க. முதலாம் ராஜேந்திரனின் மகள் யாருன்னா அம்மங்கா தேவி. அவங்கள கல்யாணம் பண்ணது யாருன்னு பார்த்தீங்கன்னா ராஜராஜ நரேந்திரன். அவங்க தான் வந்து அம்மங்கா தேவியை வந்து கல்யாணம் பண்ணாங்க. இந்த ராஜராஜ நரேந்திரன் யாருன்னு பார்த்தீங்கன்னா குந்தவைக்கும் விமலா ஆதித்யன் இருக்காங்கல்ல, அவங்களோட பையன்தான் இந்த ராஜராஜ நரேந்திரன். அம்மங்காதேவி ராஜராஜ நரேந்திரனோட பையன் யாருன்னா முதலாம் குலோத்துங்கன். இந்த முதலாம் குலோத்துங்கன் தான் சாளுக்கிய சோழ வம்சத்தை ஆட்சியை வந்து தொடங்கி வச்சவங்க. இந்த முதலாம் குலோத்துங்கன் எப்படி வந்தாங்க, இந்த சாளுக்கிய சோழ ஆட்சி எப்படி வந்ததுன்னு புரியுதாப்பா? இது உங்களுக்கு புக்கில் படிக்கும்போது கச்சமுச்சான்னு இருக்கும். இப்போ இதில் உங்களுக்கு ஒன் லைனராக பிரித்து கொடுத்தோன்னா கொஞ்சம் தெளிவான புரிதல் புரிதல் இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு டூ டைம்ஸ் இந்த வீடியோவை பாருங்கள். இப்போ இந்த முதலாம் குலோத்துங்கன் வந்து எப்படி சாளுக்கிய சோழ வம்சம்னு அவங்கள சொல்கிறோங்கிறது உங்களுக்கு எளிமையாக புரியும், சரிங்களா? நெக்ஸ்ட்டு, இலங்கையில் சோழர்களுக்கு சொந்தமாக இருந்த பகுதியை இழந்தவர் யாருன்னா முதலாம் குலோத்துங்கன் அவர்கள் தான். ஆயிரத்தி இரநூத்தி எழுவத்தி ஒம்போதுல பாண்டிய மன்னன் முதலாம் மாறவன்ம குலசேகர பாண்டியனிடம் தோற்கடிக்கப்பட்ட கடைசி சோழ வம்சத்தின் மன்னன் யாருன்னா மூன்றாம் ராஜேந்திர சோழன் தான். இந்த முதலாம் மகேந்திர குலசேகர பாண்டியன்ட்ட வந்து தோத்து போயிருப்பாங்க. அரசருடைய மூத்த மகன் வந்து எவ்வாறு அழைக்கப்பட்டார்னா யுவராஜன் அப்படின்னு சொல்லி தான் அரசருடைய மூத்த பையனை வந்து அழைச்சாங்க. சோழர்களின் நிர்வாக வரிசை எப்படி இருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா பேரரசு, மண்டலம், நாடுகள், கூற்றங்கள் அந்த வரிசையில தான் சோழர்களுடைய நிர்வாக வரிசை வந்து இருந்துச்சு. சோழர்களுடைய நிர்வாகத்தில் மிகச்சிறிய அலகு எதுனா கிராமம். சோழர்கள் ஆட்சியில வந்து உள்ளாட்சி நிறுவனத்தை வந்து உள்ளாட்சி நிர்வாகம் எந்த மாதிரி பிரிச்சிருந்தாங்கன்னா ஊரார், சபையோர், நகரத்தார், நாட்டார் அப்படின்னு சொல்லி தான் நிர்வாகத்தை வந்து உள்ளாட்சி நிர்வாகத்தை வந்து சோழர்கள் பிரிச்சிருந்தாங்க.
நெக்ஸ்ட்டு, சோழ ஆட்சியின் கிராம சபை உறுப்பினர்கள் எவ்வாறு தேர்ந்தெடுக்கப்பட்டனர் என்பது குறித்து தெளிவாக விளக்கும் உத்தரமேரூர் கல்வெட்டு வந்து அமைந்துள்ள இடம் எங்கன்னா காஞ்சிபுரத்துல தான் வந்து இந்த உத்தரமேரூர் கல்வெட்டு வந்து அமைஞ்சிருக்கு. சோழர் காலத்தில் நிலவரி வந்து ஒன் பை தேர்டு தான் வசூல் பிரிச்சாங்க. அந்த நிலவரியோட பேர் என்ன சொன்னாங்கன்னா காணிக்கடன் அப்படின்னு சொல்லி தான் சோழர்கள் வந்து அழைச்சாங்க. வேளாளரில் நிலங்களின் உரிமையாளராக இருக்க இயலாதவர் யாருன்னா உழுகுடி பிரிவினர். அவங்க தான் வேளாண் நிலங்களோட உரிமை இல்லாம இருந்தவங்க. நெக்ஸ்ட் பாருங்க, கிராம சபை உறுப்பினர்கள் வந்து தேர்ந்தெடுக்கும் முறை எந்த மாதிரி வச்சிருந்தாங்கன்னா ஒவ்வொரு குடும்பத்திலிருந்தும் வார்டு ஒரு உறுப்பினர் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க. அதாவது ஒரு ஒரு குடும்பத்திலிருந்துமே ஒரு உறுப்பினர் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க. மொத்தம் இருந்த குடும்பங்கள் எத்தனைன்னு பார்த்தீங்கன்னா முப்பது குடும்பங்கள்ப்பா, முப்பது. போட்டியிடும் ஆடவர் வந்து முப்பத்தி ஐந்து முதல் எழுபது வயசுக்குள்ள இருக்கணும். அவங்க வந்து வேதங்களிலும் சமய நூல்களிலும் தேர்ச்சி பெற்றிருக்கணும். நில உரிமையாளராகவும் சொந்த வீடு உடைமை உடையவர்களாகவும் இருக்கணும் அப்படிங்கிற வரைமுறையெல்லாம் அவங்க கிராம சபை உறுப்பினர்கள் தேர்ந்தெடுக்கிறதுல வச்சிருந்தாங்க. நெக்ஸ்ட், பிராமணர்களுக்கு கொடையாக வழங்கப்பட்டுள்ள நிலங்களை வந்து பிரம்மதேயம் அப்படின்னு சொல்லி அழைச்சாங்க. சமண சமய நிறுவனங்களுக்கு கொடையாக வழங்கப்பட்ட நிலங்களை பள்ளிச்சந்தம் அப்படின்னு சொல்லி அழைச்சாங்க. கோவில்களுக்கு கொடையாக வழங்கப்பட்ட நிலங்களை தேவதான கிராமங்கள் அப்படிங்கிற சொல்லி அழைச்சாங்க. வேளாண் வகை என்னும் நிலங்களின் உடைமையாளர்கள் வந்து எவ்வாறு அழைக்கப்பட்டார்னா வேளாளர்கள் அப்படின்னு சொல்லி தான் இந்த வேளாண் வகை நிலங்களின் உரிமையாளர்களை அழைச்சாங்க. பதினாறு மைல் நீளம் கொண்ட ஏரிக்கரை தடுப்பணையை முதலாம் ராஜேந்திர சோழன் உருவாக்கிய இடம் எங்கன்னா கங்கை கொண்ட சோழபுரத்துல தான் வந்து உருவாக்குனாங்க. நீரை கொண்டு வருவது எதுனா வாய்க்கால், நீரை வெளியேற்றுவதுனா வடிகால். நிர்வாக பிரிவு மட்டத்தில் பயன்படுத்தப்பட்டது எதுனா நடு வாய்க்கால் தான் நிர்வாக பிரிவு மட்டத்துல பயன்பட்டுச்சு. அனைவருக்கும் சொந்தமான வாய்க்கால் எதுனா ஊர் வாய்க்கால். திருமுறைகளை தொகுத்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்பியாண்டார் நம்பி அவர்கள் தான் திருமுறையை வந்து தொகுத்தாங்க. எண்ணாயிரம் என்னும் கிராமத்துல வேத கல்லூரியை நிறுவனவங்க யாருன்னா முதலாம் ராஜேந்திரன் அவர்கள் தான் எண்ணாயிரம் அப்படிங்கிற கிராமத்துல வேத கல்லூரியை நிறுவிருப்பாங்க. புதுச்சேரிக்கு அருகே திருப்புவனை அப்படிங்கிற ஊர்ல வேத கல்லூரி நிறுவப்பட்ட ஆண்டு எப்பன்னா ஆயிரத்தி நாற்பத்தி எட்டு. செங்கல்பட்டு மாவட்டத்துல திருமுக்கூடல் அப்படிங்கிற இடத்துல வேதக்கல்லூரி நிறுப்ப நிறுவப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி அறுபத்தி ஏழு. நெக்ஸ்ட், பெரிய புராணம் கம்பராமாயணம் யாருடைய காலத்தில் இருந்த உன்னதமான இலக்கியங்கள்னு பார்த்தீங்கன்னா சோழர் காலத்துல தான் இந்த பெரிய புராணமும் கம்பராமாயணமும் இருந்துச்சு. சோழர்கள் காலத்துல வணிகம் மேற்கொண்டவங்க வந்து வணிக குழு வந்து எப்படி அழைச்சாங்கன்னா கில்ட்டு அமைப்புகள் அப்படின்னு சொல்லி அழைச்சாங்க. அதுல கடல் கடந்து வணிகம் செய்பவர்கள் வந்து அஞ்சு வண்ணத்தார்னு அழைச்சாங்க. உள்நாட்டு வணிகர்களை மணி கிராமத்தார்னு அழைச்சாங்க.
இந்த அஞ்சு வண்ணத்தார் குழுவில் உள்ளடங்கியது எதுன்னு பார்த்தீங்கன்னா, யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா மேற்கு ஆசியர்கள், அராபியர்கள், யூதர்கள், கிறிஸ்துவர்கள், இஸ்லாமியர்கள். இவங்க அஞ்சு பேரும் சேர்ந்தது தான் இந்த அஞ்சு வண்ணத்தார் குழு அப்படின்னு சொன்னாங்க. நெக்ஸ்ட்டு அஞ்சு வண்ணத்தார் மணி கிராமத்தார். காலப்போக்கில் வந்து இவங்க ரெண்டு பேருமே ஒருங்கிணைஞ்சாங்க. ஒருங்கிணைந்ததுக்கு அப்புறம் அவங்களை எப்படி அழைச்சாங்கன்னா ஐநூற்றுவர் திசை ஆயிரத்து ஐநூற்றுவர் அப்படின்னு சொல்லி அழைச்சாங்க. கடல் கடந்த வாணிக நடவடிக்கைகளில் செயல்படுத்தப்பட்ட அமைப்பு, கடல் கடந்து வாணிகம் பண்ணாங்கல்ல, அந்த நடவடிக்கைகள்ல செயல்படுத்திய அமைப்பு எதுனா ஐநூற்றுவர். ஆரம்பகால பாண்டியர்களின் துறைமுகமாகவும் தலைநகரமாகவும் எது இருந்துச்சுன்னா கொற்கை தான் ஆரம்ப காலத்துல பாண்டியர்களோட துறைமுகமாகவும் தலைநகரமாகவும் இருந்துச்சு. பொது ஆண்டு ஆறாம் நூற்றாண்டுல களப்பிரர் களப்பிரர்களை வெற்றி கொண்டு தென்னிந்தியாவில் தங்களை மீண்டும் வலுவான ஆட்சியை நிறுவி கொண்டவங்க யாருன்னா பாண்டியர்கள் தான். எப்பன்னு பாருங்க, பொது ஆண்டு ஆறாம் நூற்றாண்டு. களப்பிரர்கள் ஆட்சியை முடித்து வைத்தவர்னு அறியப்படுறவர் யாருன்னா கடுங்கோன் அவர்கள் தான். நெக்ஸ்ட் பல்லவ அரசர்கள் முதலாம் மகேந்திரவர்மன், முதலாம் நரசிம்மவர்மன் இவங்களோட சமகால பாண்டிய மன்னன் யாருன்னா அரிகேசரி மாறவர்மன். அவங்க தான் பல்லவ வம்சர்களோட பல்லவ அரசர்களோட சமகாலத்தவர். அரிகேசரி மாறவர்மன் அரியணை ஏறிய ஆண்டு எப்போன்னு பார்த்தீங்கன்னா அறுநூத்தி நாற்பத்தி இரண்டு. அரிகேசரி மாறவர்மன் சமணர்களை துன்புறுத்திய கூன் பாண்டியன் அப்படின்னு சொல்லி அடையாளப்படுத்துறாங்க. அரிகேசரி மாறவர்மனை சமண மதத்திலிருந்து சைவத்துக்கு மாற்றினது யாருன்னு பார்த்தீங்கன்னா திருஞான சம்பந்தர் தான் இந்த அரிகேசரி மாறவனை சைவத்துக்கு மாற்றிருப்பாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, அரிகேசரி மாறவர்மன் எத்தனை சமணர்களை கழுவேற்றியதாக கூறப்படுகிறதுனா எட்டாயிரம் சமணர்களை வந்து அவர் கழுவேற்றிருப்பார். நெக்ஸ்ட் பாருங்க, அரிகேசரிக்கு பின்னர் பாண்டிய அரச வம்சம் மகத்தான மன்னர் யாரா இருந்தாங்கன்னா முதலாம் வரகுணன், ஜடிலடி பராந்தக நெடுஞ்சடையான். இவங்க எல்லாமே அரிகேசரிக்கு அப்புறம் வந்த பாண்டிய மன்னர்கள். வேள்விக்குடி செப்பேடுகளின் கொடையாளி யாருன்னா முதலாம் வரகுணன் அவர்கள் தான். நெக்ஸ்ட் பாருங்க, பல்லவர்களால் தோற்கடிக்கப்பட்ட பாண்டிய மன்னர்கள் யாருன்னா ஸ்ரீமாறன், ஸ்ரீவல்லபன், இரண்டாம் வரகுணன். இவங்களை எல்லாமே பல்லவர்கள் வந்து தோற்கடிச்சாங்க. கிபி தொள்ளாயிரத்தி இருபதில் இரண்டாம் நரசிம்மன் எந்த சோழ மன்னனிடம் தோல் தோல்வியை தழுவினார்னு பார்த்தீங்கன்னா முதலாம் பராந்தகன்ட்ட தான் தோல்வியை தழுவினாங்க. யாருன்னு பாருங்க, இரண்டாம் ராஜசிம்மன். இவங்க வந்து பாண்டிய மன்னன்பா, கவனமா பாருங்க. நெக்ஸ்ட் பாருங்க, விஜயாலயனின் வழிவந்த கடைசி அரசர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அதி ராஜேந்திரன். பிற்கால பாண்டியர்களின் தலைநகரம் மற்றும் துறைமுகம் எதுனா மதுரை மற்றும் காயல். வெனிஸ் நாட்டை சேர்ந்த பயணி மார்க்கோ போலோ காயலுக்கு வருகை தந்த ஆண்டு ஆயிரத்தி இரநூத்தி எண்பத்தி எட்டு, ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி மூணுன்னு இரண்டு முறை வந்து அவங்க கர் காயலுக்கு வருகை தந்திருப்பாங்க.
பாண்டிய அரசு செல்வ செழிப்பு மிக்க உலகிலேயே மிக அற்புதமான பகுதி அப்படின்னு புகழாரம் சூட்டினவங்க யாருன்னா மார்க்கோபோலோ அவர்கள் தான். காயல் துறைமுக நகர் வந்து அரேபியா சீன கப்பல்களால் நிரம்பி இருக்கிறது. சதி உடன்கட்டை ஏறுதல் வழக்கம் வந்து இருந்தது அப்படின்னு பயண குறிப்பில் பதிவு செஞ்சவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா மார்க்கோபோலோ அவர்கள் தான். நெக்ஸ்ட் பாருங்க, இலங்கையோடு சேர்ந்து உலகத்தில் காணப்படும் பெரும்பாலான மாணிக்க கற்களையும் முத்துக்களையும் உற்பத்தி செய்கிற இடம் எதுன்னா காயல் துறைமுகம். ஒட்டுமொத்த தமிழகத்தையும் தனது கட்டுப்பாட்டின் கீழ் வைத்து கொண்ட வைத்து கொண்டு வந்த பாண்டிய அரசர் யாருன்னா ஜடயவர்மன் ஜடாவர்மன் சுந்தரபாண்டியன். அவங்க தான் வந்து ஒட்டுமொத்த தமிழகத்தை வந்து அவங்க கட்டுப்பாட்டில் வச்சிருந்தாங்க. இரண்டாம் பாண்டிய பேரரசின் புகழ்பெற்ற அரசன் யாருன்னா இந்த சடையவர்ம சுந்தரபாண்டியன். நெக்ஸ்ட் பாருங்க, சடையவர்ம சுந்தரபாண்டியனோட ஆட்சி எது வரைக்கும் இருந்துச்சுன்னா ஆந்திரா மாநிலத்துல நெல்லூர் வரை பரவி இருந்ததுன்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் சுந்தரபாண்டியனோட மேலாதிக்கத்தை ஏற்றுக்கொண்டு அவருக்கு கப்பம் கட்ட சம்மதித்தவர் யாருன்னா சேர அரசர்கள் தான். கண்ணனூர் அப்படிங்கிற இடத்துல நடைபெற்ற போர்ல சுந்தரபாண்டியனும் யாருக்கும் யார் சுந்தரபாண்டியனுக்கும் யாருக்கும் இடையில சண்டை வந்ததுன்னா சுந்தரபாண்டியன் வீர சோமேஸ்வரன் அவங்க ரெண்டு பேர்த்துக்கு தான் சண்டை நடந்துச்சு. இதுல வீர சோமேஸ்வரன் வந்து தோற்கடிக்கப்பட்டாங்க. சுந்தரபாண்டியன் ஆட்சியின் போது அவருடன் இரண்டு பேர் கூட்டு அரசர்களாக ஆட்சி செஞ்சாங்க. அவங்க யாருன்னு பாருங்க, விக்ரம பாண்டியன், வீரபாண்டியன். இவங்க ரெண்டு பேரும் தான் சுந்தரபாண்டியன் ஆட்சியின் போது அவங்களோட கூட்டு அரசராக வந்து ஆட்சி செஞ்சாங்க. நெக்ஸ்ட் மாறவர்மன் குலசேகரன் ஆட்சி புரிந்த ஆண்டுகள் எவ்வளோன்னா நாற்பது ஆண்டுகள் வந்து மாறவர்ம குலசேகரன் வந்து ஆட்சி புரிந்தாங்க. இந்த மாறவர்ம குலசேகர பாண்டியனோட மகன்கள் யாருன்னா வீரபாண்டியன், சுந்தரபாண்டியன். இந்த மாறவர்மன் குலசேகரன் வந்து யாரை கூட்டு அரசராக நியமிச்சாங்கன்னா வீரபாண்டியனை தான் கூட்டு அரசராக நியமிச்சாங்க. அதனால சுந்தரபாண்டியன் வந்து கோவப்பட்டு அப்பாவை வந்து அப்பா கூட சண்டை போட்டு அப்பாவை கொன்னுட்டு டெல்லிக்கு டெல்லியில அலாவுதீன் கில்ஜிட்ட போய் அடைக்கலம் ஆவாங்க. யாருடைய படையெடுப்புக்கு பின்னர் மதுரை டெல்லி சுல்தான் கட்டுப்பாட்டில் ஒரு முஸ்லீம் அரசு உருவாக்கப்பட்டதுன்னா மாலிக் கபூர் அவங்க படையெடுப்புக்கு அப்புறம்தான். மதுரை பொதுமக்களால் எவ்வாறு அழைக்கப்பட்டதுன்னா கூடல் அப்படின்னு சொல்லி தான் அழைச்சாங்க. பாண்டிய மன்னர்கள் பாரம்பரியமாக எவ்வாறு மதிக்கப்பட்டதுன்னா கூடல் கோன், கூடல் காவலன் அப்படின்னு சொல்லிலாம் பாண்டிய மன்னனை வந்து மதிச்சாங்க. பாண்டியரோட குதிரைகள் வந்து எங்கிருந்து இறக்குமதி செய்தனர்னா அரேபியாவிலிருந்து தான் பாண்டியரோட குதிரைகள் வந்து இறக்குமதி செஞ்சாங்க. நெக்ஸ்ட்டு பாண்டிய மன்னர்கள் எந்த மாதிரி ஆட்சியை வந்து பின்பற்றினாங்கன்னா மனு சாஸ்திரத்தின் படியான ஆட்சியை தான் அவங்க பின்பற்றினாங்க.
பாண்டிய மன்னர்கள் உருவாக்கிய பிராமண குடியிருப்புகளை எப்படி அழைச்சாங்கன்னா மங்களம், சதுர்வேதி மங்கலம்னு சொல்லி தான் அழைச்சாங்க. நிலத்தின் உண்மையான உடைமையாளர்கள் யாருன்னா பூமி புத்திரர் அல்லது வேளாளர். அவங்க தான் நிலத்தோட உண்மையான உரிமையாளராக இருந்தாங்க. சமூக மக்கள் ஒன்றிணைந்த மன்றம் எந்த மாதிரி அழைச்சாங்கன்னா சித்திரமேழி பெரிய நாட்டார் அப்படின்னு சொல்லி தான் சமூக மக்கள் ஒன்றிணைந்த மன்றத்தை வந்து அழைச்சாங்க. நெக்ஸ்ட்டு, பாண்டியர்கள் ஆட்சியிலோட அரசு செயலகம் எப்படி அழைக்கப்பட்டதுன்னா எழுத்து மண்டபம் அப்படின்னு சொல்லி தான் அரசு செயலகத்தை வந்து அழைத்தாங்க. ப படைத்தளபதியோட பட்டங்கள் என்னென்னு பாருங்க. பள்ளி வேலன், பராந்தகன் பள்ளிவேலன், பராந்தகன் ஆதித்யன், தென்னவன் தமிழ்வேல், அந்த பேரெல்லாம் வந்து படைத்தளபதியோட பட்டங்களாக இருந்துச்சு. பாண்டிய நாட்டின் நிர்வாக வரிசை எப்படி இருந்துச்சுன்னா மண்டலம், வளநாடு, நாடு, கூற்றம் இந்த மாதிரிலாம் வந்து பாண்டிய நாட்டோட நிர்வாக வரிசை இருந்துச்சு. நாடுகளை நிர்ண நிர்வகித்தவர்கள் யாருன்னா நாட்டார். கிபி எண்ணூறாம் ஆண்டை சேர்ந்த மானூர் கல்வெட்டு எதன் தொடர்பான செய்திகளை கொண்டுள்ளதுன்னா கிராம நிர்வாகம் பற்றிய செய்திகளை கூறுறதுதான் இந்த மானூர் கல்வெட்டு. மானூர் கல்வெட்டு எந்த இடத்துல இருக்குன்னா திருநெல்வேலியில தான் இருக்கு. பாண்டிய அரசர்கள் வேத நடைமுறைகளுக்கு வந்து ஆதரவு வந்து கொடுத்தாங்க. அந்த பாண்டிய அரசர்கள் நடத்தின வேள்விகள் என்னன்னு பாருங்க. அஸ்வமேத யாகம், ஹிரண்ய கர்ப்பம், வாஜ்பேய வேள்வி அப்படிங்கிற வேள்விகள் எல்லாம் பாண்டிய அரசர்கள் வந்து நடத்தினாங்க. பாண்டிய மன்னர்கள் வந்து எந்த மதத்தை வந்து சமமாக பின்பற்றினாங்கன்னா சைவம், வைணவம் ரெண்டையுமே வந்து அவங்க சமமாக தான் கருதுனாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, பாண்டியர்கள் தமிழ், சமஸ்கிருதம் ஆகியவற்றுக்கு வந்து ஆதரவு அளிச்சாங்க. அவங்க துறைமுகத்துல மாலிக் உல் இஸ்லாம் ஜமாலுதீன் அப்படிங்கிற அரேபிய வணிகர்களோட வணிக நிறுவனம் வந்து செயல்பட்டது. அந்த ஜலாலுதீன் ஜமாலுதீனோட அரேபிய வணிகரோட வணிக நிறுவனம் எங்க செயல்பட்டதுன்னா காயல் துறைமுகத்துல தான் செயல்பட்டது. அரசர்கள் வந்து குதிரைகளுக்காக வந்து முதலீடு செஞ்சாங்க அப்படின்னு குறிப்பிடுறவங்க யாருன்னா மார்க்கோபோலோ, வாசப். இவங்க ரெண்டு பேருமே வந்து அரசர்கள் வந்து குதிரைகளுக்காக முதலீடு செஞ்சாங்க அப்படின்னு குறிப்பிடுறாங்க. குதிரை வணிகம் பத் குறித்து எழுதியவர் யாருன்னா வாசப் தான் குதிரை வணிகம் பற்றி எழுதியிருப்பாங்க. பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட குதிரைகள் காயலிலும் ஏனைய இந்திய துறைமுகங்களிலிருந்தும் இறக்குமதி ஆச்சு அப்படின்னு சொல்லி இந்த மார்க்கோபோலோ, வாசப் ரெண்டு பேரும் சொல்றாங்க. ஜமாலுதீன் பொறுப்பில் இனப்பெருக்கம் செய்து வளர்த்து வந்த குதிரைகள் எவ்வளவுனா ஆயிரத்தி நானூறு குரு குதிரைகள். ஒவ்வொரு குதிரையோட சராசரி விலை எவ்வளவுனா இருநூறு தினார்கள். நெக்ஸ்ட்டு, குதிரை வணிகத்தில் ஈடுபட்டவரை எவ்வாறு அழைச்சாங்கன்னா குதிரை செட்டிகள் அப்படின்னு சொல்லி தான் அழைச்சாங்க.
நெக்ஸ்ட்டு பொறுத்துக பாருங்க. மதுரை வந்து பாண்டியர்களோட தலைநகரம், கங்கை கொண்ட சோழபுரம் சோழர்களோட தலைநகரம். அஞ்சு வண்ணத்தார் அப்படின்னு யார் அழைப்பாங்கன்னா கடல்சார் வணிகர்களை தான். மணி கிராமத்தார் அப்படிங்கிறவங்க உள்நாட்டு வணிகர்கள். ராஜேந்திர சோழன் வந்து சூட்டி கொண்ட பட்டம் என்னன்னா கங்கை கொண்ட சோழன் அப்படின்னு சொல்லி தான் அவங்க பேரை வந்து அவங்க சூட்டிக்கிட்டாங்க. இதோட நம்ம செவன்த் புக்கில் இருக்க தென்னிந்திய அரசர்கள், பிற்கால சோழர்கள், பிற்கால பாண்டியர்கள் இதில் எல்லாமே உங்களுக்கு important points எல்லாத்தையும் உங்களுக்கு ஒன்லைனராக தொகுத்து கொடுத்துட்டோம்ப்பா. புக் எடுத்து ஒன் டைம் நீங்கள் படிச்சுட்டு இந்த வீடியோவை ஒரு டைம் பார்த்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு மனசில் எளிமையாக இந்த லெசன் நிற்கும். இதிலேருந்து ஒரு கொஸ்டின் வந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஈஸியாக ஆன்சர் பண்ணிடலாம். அடுத்து இன்னொரு வீடியோவில் இன்னொரு இம்பார்ட்டன்ட் லெசனில் ஒன்லைனர் பார்க்கலாம். Thank you.